ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ இருக்க காலகட்டத்தில் தைராய்டு டிஸார்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப காமனாக இருக்கிற ஒரு கண்டிஷனாக நம்ம பார்த்துட்டு வரோம். இது வந்து கண்டிஷன் அப்படின்னு தான் சொல்லணும், டிசீஸ் கிடையாது. ஸோ கண்டிஷன் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ஒன்று தான் வந்து நம்ம கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். டயபெட்டிஸ் ஆகட்டும், தைராய்டு ஆகட்டும், பிசிஓடி, இது எல்லாமே வந்து பாடியில் இருக்கிற கண்டிஷன்ஸ், அப்போக்கி உங்கள் உடம்புல வந்து ஏற்படுகிற மாற்றங்கள், அவ்வளவுதான். ஸோ இந்த மாற்றத்தை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரதுக்கு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை கடைப்பிடிச்சாலே போதுமானது. லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமாக ஒரு நாலு விஷயங்களை சொல்லலாம். முதல் முக்கியமான விஷயம் வந்து ப்ராப்பரான ஸ்லீப் இருக்குது. ஸ்லீப் பேட்டர்ன்ஸில் டிஸ்டர்பன்ஸ் வரும்போதே வந்து உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து ஆரம்பிச்சிடுது. எல்லா ஒரு கண்டிஷனுக்குமே வந்து ஸ்லீப் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராப்பரான எக்ஸசைஸ். டெய்லி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. எந்த ஏஜ் குரூப்பில் இருந்தாலுமே சரி, நீங்கள் அதுக்கு தக்க மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் ரொட்டீனை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிக்கணும். மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா உங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ். ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக ஜங்க் ஃப்ரீயாக மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே நம்ம இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லேருந்து ரிவர்ஸ் ஆகி வந்துடலாம். அண்ட் ஃபைனலி ஃபோர்த் விஷயம் என்னென்னா, நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் உங்களை பார்த்துக்கிறது. எஸ், ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது உங்களோட பிட்யூட்ரி கிளாண்டை வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ பிட்யூட்ரி கிளாண்டில் வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா தைராய்டு கிளாண்டோட ஃபங்க்ஷனிங்கும் டிஸ்டர்ப் ஆகும்னு அர்த்தம். ஸோ நீங்கள் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் மெடிடேஷன், யோகா அந்த மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணலாம். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரிஷ்னல் வேல்யூக்கு வரலாம். நியூட்ரிஷ்னல் வேல்யூ பொறுத்த வரைக்கும் தைராய்டுக்கு தேவையானது முக்கியமான சத்துக்கள் செலினியம், ஜிங்க், அயோடின், மெக்னீஷியம், இந்த மாதிரி முக்கியமான நியூட்ரியன்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே வந்து டே டு டே லைஃப்பில் வந்து எல்லாருமே வந்து பேலன்ஸ்டாக எடுப்போமா அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர் வந்து கான்ஷியஸாக எடுக்கலாம், எந்தெந்த ஃபுட்டில் இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு அதை கான்ஷியஸாக எடுக்கலாம். பட் நிறையா பேரால் அந்த சப்ளிமெண்ட்டை வந்து பேலன்ஸ் பண்ணி எடுக்கிறது முடியாது. ஸோ அதுக்காக நம்ம வந்து ஒரு சப்ளிமெண்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த சப்ளிமெண்ட் பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசிகள், அதுக்கப்புறமா அதில் சில மூலிகைகள், இதெல்லாம் சேர்த்து தான் வந்து அந்த சப்ளிமெண்ட்டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சப்ளிமெண்ட் பார்த்திங்கன்னா எந்த ஒரு மெடிசனுக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. அதை வந்து டிஸ்க்ளைமராக சொல்லிக்கிறோம். ப்ளஸ் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ், ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க, இன்னும் பபர்ட்டி ஸ்டேஜுக்கு வராத பெண் குழந்தைகள், இவங்க எல்லாமே இந்த சப்ளிமெண்ட்டை எடுக்கக்கூடாது. மற்றவர்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து முக்கியமாக நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா மிளகு சம்பா அரிசி. இதுதான் நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ட். இது போக நம்ம வந்து பூங்கார் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, ரத்தசாலி அரிசி, அதுக்கப்புறமா அறுபதாம் குருவை அரிசி, இலுப்பை பூ அரிசி, இது மாதிரி சில அரிசிகள் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ப்ளஸ் நிறையா மூலிகைகளும் ஈக்குவலாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன் நம்ம வந்து மிளகு சம்பா எடுத்திருக்கோம் அப்படின்னா, மிளகு சம்பாவில் வந்து செலினியம் அதிகமாக இருக்குது. செலினியம் அதிகமாக இருக்கிற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா பிரேசில் நெட்டை சொல்லலாம். மெயினாக கூகுளில் போட்டாலே வரும். பட் பிரேசில் நெட் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. ஸோ அதற்கு பதிலாக நம்மளோட பாரம்பரிய அரிசியே வந்து நம்ம பயன்படுத்துறது ரொம்ப பெஸ்ட்டு. மிளகு சம்பா அரிசியே வந்து தைராய்டு இருக்கவங்க ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் யூஸ் பண்ணி பார்த்தாலே அந்த ரிசல்ட் வந்து சொல்லிடலாம். ஸோ மிளகு சம்பா அரிசி யூஸ் பண்ணியிருக்கோம். இது இது போக உங்களோட தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸாக வச்சுக்கக்கூடிய எல்லா விட்டமின்ஸும் நிறைஞ்ச நிறைய பொருட்கள் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு மிளகு, மந்தார இலை, லெமன் தோல், பாசிப்பருப்பு, அஸ்வகந்தா, ஜதாமன்சி, ஆளி விதை, மரமஞ்சள், இந்த மாதிரி நிறையா இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நேச்சுரலாக வந்து செலக்ட் பண்ணி நாங்கள் கரெக்டான ரேஷியோவில் ஆட் பண்ணியிருக்கிறோம். நிறைய பொருட்கள் சேர்த்தாலும் கூட இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப கசப்பாக அப்படியெல்லாம் இருக்காது கண்டிப்பாக. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களோட மெடிசன்ஸை நிறுத்திட்டு மட்டும் இந்த சப்ளிமெண்ட்டை எடுத்துடாதீங்க. உங்களோட மெடிசன்ஸோடு சேர்த்து இது ஒரு சப்ளிமெண்ட்டாக ஹெல்த் மிக்ஸாக மட்டும் நீங்கள் எடுங்க. ஸோ இது வந்து மெடிசின் கிடையாது அப்படின்னு சொல்லி நாங்கள் திரும்பவும் பதிவு செஞ்சுக்கிறேன். ஓகே, இப்போ நமக்கு வந்து அரைச்சிட்டு வந்த மாவு வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி லைட் க்ரீனிஷாக இருக்கும். ஏன்னா சில விதமான இலைகள்லாம் வந்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போது நம்ம இதை வந்து காய்ச்சிக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்துருக்கிறேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கிடணும். அதுக்கப்புறமா இதை இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து டைல்யூட் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு காய்ச்சணும். இது ஒரு ஜஸ்ட் டென் மினிட்ஸ் காய்ச்சிட்டிங்க போதும். இந்த சப்ளிமெண்ட் எடுக்கிறது தவிர்த்து உங்களுக்கு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு என்னெல்லாம் வந்து சேஞ்சஸ் பண்ணுனா நல்லாயிருக்கும், என்னெல்லாம் யோகாஸ் பண்ணால் இதுக்கு நல்லாயிருக்கும், ப்ரீத்திங் டெக்னிக்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் கைட் பண்ணுறோம். நீங்கள் கண்டிப்பாக அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம் எனி டைம். இது ஆல்சோ பார்த்திங்கன்னா தைராய்டு ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுற மெடிடேஷன் டெக்னிக்ஸும் சொல்லி கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நமக்கு டென் மினிட்ஸ் பாயில் பண்ணால் போதும் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது மாதிரி டென் மினிட்ஸ் மட்டும் பாயில் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் ஒயிட் கலராக வந்து உங்களுக்கு வெந்து வரும்போது உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வந்து இது திக்கன் ஆகணும், அவ்வளோதான். உங்க வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இது ரெடி பண்ணி முடிச்சுட்டு தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒன்று தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் வாட்டரில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் டைல்யூட் பண்ணிவிட்டு நீங்கள் குடிக்கலாம். இந்த ரெண்டு மாதிரி மட்டும் குடித்தாலே போதும். கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒன் ஹவர் முன்னாடி எடுங்க, நைட் டைமில் எடுக்க வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தைரோ எய்ட்ங்கிற சப்ளிமெண்ட் மிக்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்ட் அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய ஹெல்த்தியரான ரெசிபீஸ் இருக்குது.
அதையுமே டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட நம்ம சேனல் ஆரம்பித்ததே வந்து ஹெல்த்தி ரெசிபிஸ் போடுறதுக்கு தான் அப்படின்னு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் பார்க்குற ஒவ்வொரு லேடிஸுமே வந்து அவங்க லைஃப்பில் ரொம்ப ஹெல்த்தியாக ஹாப்பியாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்கள் சேனலோட மெயின் மோட்டோ. ஸோ இதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி நம்மக்கிட்ட வந்து நிறைய பாரம்பரிய அரிசிகள் வந்து ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ரெண்டுமே வந்து கிடைக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரைஸோட ப்ரைஸ் லிஸ்ட் வந்து நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணுவோம். இதுக்கு நாங்கள் தனியாக வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்புமே வச்சுருக்கோம். அந்த குரூப்பில் வந்து ரைஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ப்ளஸ் நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் அந்த குரூப்லேயுமே நாங்கள் தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஷேர் பண்ணுவோம். அண்ட் எங்களோட இன்னொரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூங்கார் அரிசியில் பண்ணுற ஒரு புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டை இது மூணுமே செய்யக்கூடிய ஒரு மாவு தான். இந்த மாவு வந்து தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இது வந்து பூங்கார் அரிசியில் மட்டும் கிடையாது, ரத்தசாலி அரிசி, அதுக்கப்புறமா கருப்பு கவுனி அரிசி, இது ரெண்டுலேயுமே வந்து நம்மக்கிட்ட இடியாப்பம் அண்ட் புட்டு மாவு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்